Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்குவதற்கான விண்ணப்பங்களை நாளை முதல் வீடு வீடாக விநியோகம் செய்யப்பட உள்ளன. தமிழகத்தில் சுமார் 1 கோடியே 15 லட்சம் பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவி தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் விடுபட்ட பெண்களை சேர்க்க அடுத்த மாதம் 15ஆம் தேதி தொடங்க உள்ள ஸ்டாலினுடன் முதல்வர் என்ற நிகழ்ச்சியின் மூலம் விண்ணப்பம் பெறப்பட உள்ளதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட நிலையில், மகளிர் உரிமைத் தொகை பெற நாளை முதல் விண்ணப்பங்கள் வீடு வீடாக விநியோகிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் தன்னார்வலர்கள் மூலம் விண்ணப்பம் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பணியில் சுமார் 1 லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுவார் என தகவல் வெளியாகியுள்ள நிலையில், தமிழ்நாடு அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்காக மாதந்தோறும் ரூபாய் 1000 ரூபாய் வழங்கி வருகிறது. அதை திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்துகிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதி வாய்ந்த பெண்கள் சுமார் 1 கோடியே 14 லட்சத்திற்கு மேற்பட்ட பயனாளிகள் இருக்கின்றனர். இன்னும் சில தகுதி இருந்தும் இத்திட்டத்தில் சேர விண்ணப்பித்து காத்து கொண்டு இருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து இத்திட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ அவ்வளவு பேருக்கு வழங்கப்படும். மேலும் இத்திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் 3 மாதத்துக்குள் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று சட்டசபையில் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் மகளிர் உரிமைத் தொகை பெற நாளை முதல் விண்ணப்பங்கள் வீடு வீடாக விநியோகிக்கப்பட உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் தன்னார்வலர்கள் மூலம் விண்ணப்பங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. 3 மாதங்களுக்குள் நடைபெறும் இப்பணியில் சுமார் 1 லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுவார் என தகவல் வெளியாகியுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளை முதல் அப்ளிகேஷன் கொடுக்க போகிறாங்க. வீடு வீடாக தன்னார்வலர்கள் மூலம் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பகுதியில் உள்ள பஞ்சாயத்து கிராம பகுதியாக இருந்தாங்க கிராம பஞ்சாயத்தில் போயிட்டு கேட்டு பாருங்கள். அப்ளிகேஷன் கொடுக்குறாங்களா செக் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக இதற்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.